பிறர் மானத்தில் கை வைக்காதீர்கள். அல்லாஹ் மனிதர்களை பல பாவங்களுக்கு மத்தியில் படைத்துள்ளான். மனிதன் பாவம் செய்துவிட்டால் அதற்கான பரிகாரமான தௌபாவையும் ஏற்பாடு செய்து மனிதன் தான் செய்த பாவத்தை எண்ணி மனம் வருந்தி படைத்தவனிடம் மன்றாட வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு அழகான முறையில் வழிகாட்டியுள்ளான். பாவத்தை இஸ்லாம் இரண்டாக பிரிக்கிறது. முதலாவது மனிதன் அல்லாஹுவிற்கு செய்யும் பாவங்கள், இரண்டாவது மனிதன் மனிதனுக்கு செய்யும் பாவங்களாகும். முதலாவது பாவமான மனிதன் அல்லாஹுவிற்கு செய்யும் பாவத்தை பொறுத்தவரை, அதாவது அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அதற்கு அல்லாஹுவிடமே நேரடியாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லது அல்லாஹ் தடுத்த காரியங்களை பாவங்களை செய்துவிட்டாலும் அதற்கும் அல்லாஹுவிடமே நேரடியாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவது பாவமான மனிதன் மனிதனுக்கு செய்யும் பாவம் என்றால் ஒரு மனிதனை அடிப்பது அல்லது ஏசுவது அல்லது இரத்தத்தை ஓட்டுவது அல்லது கொலை செய்வது அல்லது சொத்துக்களை அநியாயமாக அபகரிப்பது அல்லது அனாதைகளுடைய சொத்துக்களை அநியாயமாக சாப்பிடுவது, இப்படியான ஏதாவது ஒரு பாவத்தை செய்துவிட்டால் சம்பந்தப்பட்டவரிடம் அதற்கான பரிகாரத்தை செய்துவிட்டு பிறகு அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இல்லாவிட்டால் மறுமையில் இவர் முஃப்லிஸாக நன்மையை இழந்து நரகத்திற்கு உரியவராக காணப்படுவார். ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்துவிட்டான், உதாரணமாக விபச்சாரம் செய்துவிட்டான் அல்லது அதற்கு நெருக்கமான பாவம் ஒன்றை செய்துவிட்டான் என்று வைத்துக் கொள்வோம். அல்லது இஸ்லாம் தடுத்த இது போன்ற வேறொரு ஏதாவது ஒரு பாவத்தை செய்துவிட்டால் இந்த பாவம் செய்த மனிதரை எப்படி அணுக வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லியுள்ளது என்பதை உள்வாங்கி அந்த விஷயத்தில் ஈடுபட வேண்டும். இஸ்லாமிய சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் உள்ள நாடு என்றால் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் அதற்கான தண்டனையை நிறைவேற்றும். இஸ்லாமிய அல்லாத நாடாக இருந்தால் அந்த பாவத்திற்கான பரிகாரத்தை அல்லாஹுவிடமே மன்றாட வேண்டும். அந்த பாவத்தை மன்னிப்பது அல்லது மன்னிக்காமல் இருப்பது அல்லாஹுவின் அதிகாரத்தில் உள்ளதாகும். அதே நேரம் பாவம் செய்த மனிதனை பலருக்கு மத்தியில் சீரழிக்க வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும் என்று யார் ஈடுபடுகிறாரோ அதற்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ளாவிட்டால் அவரின் இம்மை மற்றும் மறுமை வாழ்வு மோசமாக மாறிவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். தனது எதிரி அல்லது இவர் அடுத்த ஜமாத்தை சார்ந்தவர் அல்லது தனக்கு வேண்டாதவர் அல்லது தனக்கும் இப்படித்தான் இவர் செய்தார் என்ற அடிப்படையில் சமூக வலைத்தளங்களிலும் துண்டு பிரசுரங்கள் மற்றும் போஸ்டர்கள் மூலம் சம்பந்தப்பட்டவரை அசிங்கப்படுத்தி குளிர் காய்வதை காணலாம். மானக்கேடான விஷயங்களை யார் திட்டமிட்டு பரப்புகிறாரோ அவருக்கு அடிப்படை மார்க்க அறிவு இல்லாதவர் என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, அல்லாஹுவுக்கும் நபி அவர்களுக்கும் எதிராக செயல்படக்கூடியவர்கள் என்பதையும் குர்ஆன் உறுதிப்படுத்துகிறது. ஒருவனுடைய குறைகளை மறையுங்கள், பேசினால் நல்லதை பேசுங்கள், இல்லாவிட்டால் மௌனமாக இருங்கள். தன் நாவினாலும் கையினாலும் பிறருக்கு இடைஞ்சல் கொடுக்காதவரே முஸ்லிம். புறம் பேசி தெரியாதீர்கள் என்று இப்படி பல செய்திகளை நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆனால் நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லிக் கொள்ளும் சிலர் இந்த ஹதீஸ்களை மதிக்காமல் அல்லது முக்கியத்துவம் கொடுக்காமல் மார்க்கத்தின் பெயரால் நபி அவர்களுக்கு எதிராக ஈடுபடுவதை காணலாம். மறுபுறம் பின்வரும் குர்ஆன் வசனங்களை புறக்கணிப்பதன் மூலம் அல்லாஹுவிற்கு எதிராக செயல்படுவதையும் காணலாம். எவர்கள் ஈமான் கொண்டுள்ளோருடைய இத்தகைய மானக்கேடான விஷயங்கள் பரவ வேண்டுமென பிரியப்படுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் நோவினை செய்யும் வேதனையும் உண்டு. அல்லாஹ் யாவற்றையும் அறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 24 வசனங்கள் 19. மானக்கேடான விடயம் பரவ வேண்டும் என்பதற்காக வரிந்து கட்டிக்கொண்டு ஈடுபடக்கூடியவர்கள் மேற்சென்ற குர்ஆன் வசனத்தின் எச்சரிக்கையை பயந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் பரப்பினால் என்றாவது ஒரு நாள் இப்படியான மானக்கேடான விஷயத்தில் அல்லாஹ் நம்மையும் சிக்க வைத்து பிறரின் மூலம் சீரழிப்பான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவுடைய கட்டளையை மீறி செயல்படக்கூடியவர்களுக்கு முடிவு விபரீதமாக அமைந்துவிடும். இப்போது இவரை சிக்க வைத்து விட்டோம் என்ற மமதையில் இருக்கலாம். தான் தோண்டிய அதே குழியில் ஒரு நாள் இவர் விழுவது நிச்சயம். இறைவன் திருமறை குர்ஆனில் இவ்வாறு கூறுகின்றான். இன்னும் அவர்கள் மூமின்கள் வீணான பேச்சு, செயல் ஆகியவற்றை விட்டும் விலகியிருப்பார்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 23 வசனங்கள் 3.